நம்ம முதல் கதையோட முதல் ஹீரோயின் பெயர் பிரியா டோட். ரொம்ப அழகுன்னு சொல்ல முடியாது, ஆனா ஒரு தடவை பார்த்தா மறுபடியும் பார்க்கணும்னு தோணும் டோட். வீட்டுக்கு ஒரே பொண்ணு டோட். அப்பா செல்லம் டோட். அம்மா அப்பாவை விட்டு ஒரு நாள் கூட பிரிஞ்சு இருந்தது இல்ல டோட். முதல் தடவை காலேஜ் அண்ட் ஹாஸ்டல் லைஃப் 4 வருஷம் கோவை போறா. இன்னும் ஒரு வாரத்துல காலேஜ் டோட். முதல் முறையா அம்மா அப்பாவை விட்டு தனியா ஹாஸ்டல்ல போய் படிக்க போறேன், கொஞ்சம் பயமா இருக்குடி சுபா டோட். சுபா பிரியாவோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் டோட். பயப்படாதடி, அங்க ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்கன்னா ஜாலியா இருக்கும் பாரு டோட். ஹாஸ்டல் லைஃப் என்ஜாய் பண்ணுடி டோட். சரி ஓகேடி சுபா, அம்மா கூப்பிடுறாங்க, நான் அப்புறமா கால் பண்றேன். ஒரு வாரம் எப்படி போச்சுன்னே தெரியல. காலேஜ்க்கு வந்தாச்சு. முதல் நாள் அம்மா அப்பா ஹாஸ்டல்ல விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அழுகையா வருது, சமாளிச்சுட்டு ரூம்க்கு போனேன். ரூம்மேட்ஸ் 2 பேர், உமா, வர்ஷா டோட். முதல் நாளே பயங்கரமா கிளோஸ் ஆயிட்டோம். 3 பேரும் ஒரே டிபார்ட்மெண்ட். நெக்ஸ்ட் டே காலேஜ் முதல் நாள் டோட். டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன் அப்பதான் அவனை முதல் முறையா பார்த்தேன் டோட். Karthik M.E first year dancer டோட். அவனோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸும் அவனை விட அழகா இருந்துச்சு. லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட் உண்மைன்னு இப்பதான் பிரியாக்கு தெரியுது டோட். இப்படியே ஒரு வாரம் போயிருச்சு. இந்த ஒரு வாரத்துல பல தடவை கார்த்திக்க சைட் அடிச்சாச்சு. போய் பேசுற தைரியம் இல்ல, பட் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தப்பதான் அந்த வாய்ப்பு தேடி வருது டோட். மைட்ஸ் கிளாஸ் செம தூக்கம். சார் கிட்ட பெர்மிஷன் கேட்டு 2 பேர் உள்ள வந்தாங்க. யார்டா இது தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்றதுன்னு திரும்பி பார்த்தா, ஓ my God, அது கார்த்திக். அவனவே பார்த்துட்டு இருந்தேன். முதல் தடவை கார்த்திக்கோட வாய்ஸ் சூப்பரா இருந்துச்சு டோட். கார்த்திக் பேச ஆரம்பிச்சான். ஹாய் பிரெனட்ஸ், நான் கார்த்திக் அண்ட் இவன் என் பிரெனட் பிரவீன். நாங்க M.B.A first year. நாங்க ஒரு டான்ஸ் கிளப் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். டான்ஸ் நல்லா பண்றவங்க பிளஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எங்க கிளப்ல ஜாயின் பண்ணலாம். டெய்லி ஈவினிங் 1 hour practice இருக்கும். காம்படிஷன் இருந்தா ஓடி வாங்கி தருவோம் டோட். அவன் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பேர் கொடுத்துட்டேன். பட் அவன் என்ன திரும்பி கூட பார்க்கல. பிரவீன் அண்ணாதான் பேர் எழுதுனாங்க. என்னோட சேர்ந்து ஒன்று பையனும் பேர் கொடுத்தான் டோட். டெய்லி ஈவினிங் 5 மணிக்கெல்லாம் பிராக்டிஸ்க்கு போயிருவேன் டோட். நான் கார்த்திக் கிட்ட பேசலாம்னு போவேன். பட் அவன் கண்டுக்கவே இல்ல. பிரவீன் அண்ணா நல்லா பேசுவாங்க. எங்க டான்ஸ் கிளப்ல மொத்தம் 5 பேர், 2 கேர்ள், நானும் சிஎஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு பொண்ணு, அவ பேர் பவித்ரா. பவி முதல் நாளே என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டா. 3 பாய்ஸ் கார்த்திக், பிரவீன் அண்ணா, என் கிளாஸ் அப்துல், அவனும் என் ஃப்ரெண்ட் ஆயிட்டான் டோட். ஒரு காம்படிஷன் போய் வின்னும் பண்ணிட்டோம் டோட். அப்ப அப்ப கார்த்திக் பேசுவான். கொஞ்ச நாள்லயே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டோம். 5 பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். ஃபர்ஸ்ட் செமஸ்டர் வந்தாச்சு. சோ டான்ஸ் பிராக்டிஸ் கட் ஆயிருச்சு டோட். கார்த்திக்க அவ்வளவா மீட் பண்ண முடியல, கொஞ்சம் கஷ்டமாதான் இருந்துச்சு டோட். ஒரு வழியா எக்ஸாம் முடிஞ்சு ஒரு மாசம் லீவ்க்கு வீட்டுக்கு வந்தாச்சு டோட். அம்மா அப்பா கூட இருக்கிறது ஹாப்பிதான் இருந்தாலும் கார்த்திக்க பார்க்காம இருக்கிறது கஷ்டமா இருக்கு. லவ்னா இப்படிதான் இருக்குமா? பட் இந்த பீலிங்கும் நல்லதா இருக்கு டோட். லீவ் முடிஞ்சு காலேஜுக்கு வந்தாச்சு. ஈவினிங் கார்த்திக்க பார்த்தவனே அவ்ளோ சந்தோஷம். பட் அவன் முகத்துல ஒரு ரியாக்ஷனும் இல்ல டோட். அவனோட விஷயத்துல அவன் கரெக்டா இருந்தான். ஃப்ரெண்ட்ஸ் 2 வீக்ஸ்ல ஒரு காம்படிஷன் வருது சென்னையில, அதுல வின் பண்ணணும் டோட். இன்னையில இருந்து அதுக்கு பிராக்டிஸ் பண்ணுவோம்.
நானும் பிரவீனும் சாங் செலக்ட் பண்ணிருக்கோம், நல்லா இருக்கான்னு பாருங்க, இல்லேனா வேற ஏதாச்சும் சாங்ஸ் இருந்தா சொல்லுங்க மாத்திக்குவோம்னு கார்த்திக் சொன்னான். ஒரு சில சாங்ஸ் மட்டும் மாத்தி 2 வீக்ஸ் ஃபுல் பிராக்டிஸ் பண்ணோம். டோட் காலையிலையும் வீட்லையும் பெர்மிஷன் வாங்கிட்டு 5 பேரும் சண்டே மார்னிங் சென்னைக்கு ட்ரெயின்ல கிளம்புனோம். 3 days competition. Train journey ஜாலியா பாட்டு பாடிட்டு விளையாடிட்டு சென்னை வந்ததே தெரியல. 3 டேஸ் காம்படிஷன் நிறைய காலேஜ்ல இருந்து வந்திருந்தாங்க. காம்படிஷன்ல ஜெயிச்சுட்டா கார்த்திக் கிட்ட லவ் சொல்லிரணும்னு நினைச்சேன். அதுக்காகவே கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டேன் நாங்க ஜெயிக்கணும்னு. அதே மாதிரி ஜெயிச்சுட்டோம். எல்லாரும் செம ஹாப்பி. ஆனா எனக்கு தான் பயமா இருந்துச்சு, because Karthik கிட்ட ப்ரோபோஸ் பண்ணி ஆகணுமே. மறுநாள் ட்ரெயின் ஏறினோம். என்ன தவிர 4 பேரும் செம ஜாலியா விளையாடிட்டு வந்தாங்க. பேஸ் வாஷ் பண்ணிட்டு வரலாம்னு பாத்ரூம் போனேன். பேஸ் வாஷ் பண்ணிட்டு வெளியில வந்தா கார்த்திக் நின்னுட்டு இருந்தான் என்ட்ரன்ஸ்ல. இதுதான் நல்ல சான்ஸ், கார்த்திக் கிட்ட சொல்லிடலாம்னு தோணுச்சு. ஆனா கை கால் எல்லாம் நடுங்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்படியே சீட்கே போயிரலாம்னு நடந்தேன். அவனை என்கிட்டே பேசினான். ஏன் பிரியா ஒரு மாதிரி இருக்க, உடம்பு ஏத்தும் சரியில்லையா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நல்லதா இருக்கேன். ஏன்? இல்ல உன் பேஸ்டல்லா இருக்கு, அதான் கேட்டேன். உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் இல்ல கேட்கணும்? கேட்கணுமா இல்ல சொல்லணுமா? ரெண்டுமே. கேளு. நீங்க யாரையாச்சும் லவ் பண்றீங்களா? இல்ல. ஏன்? இல்ல நான் உங்கள லவ் பண்றேன், அதான் கேட்டேன். உங்கள ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த உடனே லவ் வந்துருச்சு. நிறைய தடவை உங்க கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், பத்தேரியம் வரல, இப்ப எப்படியோ சொல்லிட்டேன். Love you Karthik. நீங்க உங்க முடிவை எப்ப வேணாலும் சொல்லலாம். இப்படியோ கடகடன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகுந்தேன். பிரியா ஒரு நிமிஷம். நான் இதுக்கு இப்பயே பதில் சொல்லிறேன், எப்ப சொன்னாலும் ஒரே பதில்தான் சொல்ல போறேன். Because எனக்கு அப்படியேதும் தோணல. இதெல்லாம் வேண்டாம். இப்ப உனக்கு சின்ன வயசு, இதெல்லாம் சும்மா இம்பெக்சுவனந்தான், அது நீ லவ்னு நினைச்சிட்டு இருக்க. எனக்கும் 18 வயசு ஆகிருச்சு, லவ்க்கும் இம்பெக்சுவனுக்கும் வித்தியாசம் தெரியும் கார்த்திக். இது லவ் தான் கார்த்திக். பிரியா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா, படிக்கத்தான் வந்த அந்த வேலைய பாரு, இந்த லவ் எல்லாம் செட் ஆகாது விட்டு. சத்தம் கேட்டு பிரவீன் அண்ணா வந்துட்டாங்க. கார்த்திக் அங்க இருந்து கோவமா கிளம்பிட்டான். அதுக்கு அப்புறம் எங்கிட்டே கார்த்திக் பேசவே இல்ல, என் முகத்தை கூட அவன் பாக்கல. டான்ஸ் பிராக்டிஸ் கமறதில்ல. இப்படியே ஒரு வாரம் போயிருச்சு. ஒரு நாள் கேண்டீன்ல கார்த்திக்க பார்த்தேன். என்ன பார்த்ததும் அவன் அங்க இருந்து கிளம்பிட்டான். அவன் கிட்ட பேசவே முடியல. செகண்ட் செமஸ்டர் வந்துருச்சு, அவனை பார்க்கவே முடியல. எக்ஸாம் முடிஞ்சு லீவ்க்கு வீட்டுக்கு வந்தேன். பிரவீன் அண்ணா கிட்ட கஷ்டப்பட்டு கார்த்திகோட போன் நம்பர் வாங்கி கால் பண்ணேன். என் வாய்ஸ் கேட்டதும் கட் பண்ணிட்டான். அதுக்கு அப்புறம் நான் கால் பண்ணவே இல்ல. லீவ் முடிஞ்சு காலேஜ்க்கு போனேன். கார்த்திக்க பார்க்கவே முடியல. பிரவீன் அண்ணா கிட்ட கேட்டேன். கார்த்திக் இன்னும் காலேஜ்க்கு வர ஒரு வாரம் ஆகும். ஏன் ஏதாச்சும் சொல்லணுமா பிரியா? இல்ல அண்ணா, சும்மாதான் கேட்டேன். ஒரு வாரம் கழிச்சு கார்த்திக் காலேஜ்க்கு வந்தான். அன்னைக்கு ஈவினிங் கேண்டீன்ல பார்த்தேன். அவன் டிபார்ட்மெண்ட் கூட உட்கார்ந்து இருந்தான். நானும் உமாவும் போனோம். பட் கார்த்திக் என்ன பார்த்ததும் கிளம்புனான். கார்த்திக் ஒரு நிமிஷம் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். ஹலோ, என்ன சீனியர பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்க? திவ்யா அக்கா, நான் உங்கள பேர் சொல்லி கூப்பிடல. நான் கார்த்திக்க தான கூப்பிட்டேன், உங்களுக்கு என்ன?
திவ்யா கார்த்திக்கோட junior M.B. A first year. ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல். ரெண்டு பேரும் ஒரே ஊர்தான். அவளும் கார்த்திக்க லவ் பண்றா. ஆனா அது கார்த்திக்கு தெரியாது. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவள சும்மா ஹாஸ்டல்ல கலாய்ப்பாங்க. அப்ப கேட்டது. இது திவ்யாக்கு நாலாவது லவ். கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல எல்லாருக்கும் திவ்யாவை பத்தி தெரியும். பயங்கரமான சீன் பார்ட்டி. அவளை நான் மதிக்கவே இல்ல. கார்த்திக் உன்கிட்ட பேசணும் ப்ளீஸ், ஒரு 5 மினிட்ஸ். கார்த்திக் அமைதியா இருந்தான். நானே பேசினேன். ஏன் என்கூட பேச மாட்டேங்கிற கார்த்திக்? நான் என்ன அவ்ளோ பெரிய தப்பா பண்ணேன்? ஒரு பொண்ணா அவளோட லவ்வ வந்து சொன்னா அவ்ளோ கேவலமா கார்த்திக்? ஏன் டான்ஸ் பிராக்டிஸ்க்கும் வரமாட்டேங்கிற? நீங்க ஸ்டார்ட் பண்ண கிளப்தானே, என்னால அதை கிளோஸ் பண்ண வேண்டாம். இனி நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீ இருக்க பக்கமே நான் வரல. தயவு செஞ்சு டான்ஸ் பிராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ளீஸ். நான் எந்த தப்புமே பண்ணல, இருந்தாலும் பரவலா உன்னை கஷ்டப்படுத்துறதுக்கு சாரி. பை கார்த்திக். அதுக்கப்புறம் நான் கார்த்திக்க டிஸ்டர்ப் பண்ணல. நான் அவனை பார்க்கவும் இல்ல, பார்க்க ட்ரை பண்ணவும் இல்ல. ஒருத்தவங்களுக்கு நம்மள பிடிக்கலைனா நம்மதான ஒதுங்குறனும். 5 பேரா இருந்த டான்ஸ் கிளப் 4 பேரா ஆயிருச்சு. பவித்ராவும் போக மாட்டேன்னு சொன்ன நான் தான் கம்பெல் பண்ணி டான்ஸ் பிராக்டிஸ்க்கு அனுப்புனேன். பிரவீன் அண்ணாவும் அப்துல்லும் நிறைய தடவை பிராக்டிஸ்க்கு கூப்பிட்டாங்க. பட் நான் போல. இதுல திவ்யாக்கு தாசெம சந்தோஷம். எங்க கார்த்திக் என்ன லவ் பண்ணிருவனோன்னு அவளுக்கு கவலை. இப்படியே 3 RD semester முடிஞ்சிச்சு. ஒரு நாள் ஹாஸ்டல்ல இருக்கிறப்ப அம்மா கால் பண்ணாங்க. எப்பயும் போல பேசிட்டு கடைசில அம்மா ஒரு குண்ட தூக்கி போட்டாங்க. பிரியா ஒரு அலையன்ஸ் ஒன்னு வந்திருக்கு, ரொம்ப நல்லா இடம். பாக்கலாமான்னு கேட்டாங்க. அம்மா இப்பதான் மா செகண்ட் இயர் படிக்கிறேன், அதுக்குள்ள கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? இல்லடி ரொம்ப நல்ல இடம் அதான். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம். தயவு செஞ்சு இந்த பேச்சு விட்டுருங்கம்மா, நான் போன் வைக்கறேன். கண்டிப்பா இப்ப இல்லேனாலும் இன்னும் 2-3 வருஷத்துல எனக்கு கல்யாணம் நடக்கத்தான் போகுது. ஆனா கார்த்திக்க தவிர வேற யாரையும் எல்லை பார்ட்னரா ஏத்துக்க முடியாது. அம்மா அப்பாட்ட சொன்னா ஒத்துப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவங்களும் லவ் மேரேஜ் தான. அம்மா அப்பா மட்டும் ஒத்துக்கிட்டா போதாதே, அதுக்கு கார்த்திக் ஓகே சொல்லணுமே, அவன்தான் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டானே. இதுக்கு நடுவுல 2 காம்படிஷனும் போய் வின் பண்ணிட்டாங்க. திவ்யாவும் கார்த்திக் கூட பயங்கர கிளோஸ் ஆயிட்டா. அப்பப்ப ஹாஸ்டல்ல வந்து சீன் போடுவா. அந்த இயர் பினிஷ் ஆயிருச்சு. கார்த்திக்கும் காலேஜ் முடிஞ்சு போயிட்டான். அவங்க அப்பாவோட பிசினஸ் பாத்துட்டு இருக்கான்னு பிரவீன் அண்ணா சொன்னாங்க. பிரவீன் அண்ணா எங்க காலேஜ்லயே ப்ரோபசர் ஆகிட்டாங்க. திவ்யா எப்பயும் போல சீன் போட்டுட்டு இருந்தா. அம்மா அடிக்கடி போன்ல கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அத்தை பொண்ணு மேரேஜ் பங்க்ரன் வந்துச்சு. அதனால 1 வீக் லீவ் போட்டுட்டு ஊருக்கு போயிட்டேன். அப்ப கார்த்திக் மார்க் சீட் வாங்க காலேஜ்க்கு வந்து இருந்தாங்கன்னு உமா சொன்னா. அம்மா நான் தான் இப்ப கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்றீங்க பெரியம்மா? நீங்களாச்சும் சொல்லுங்க, எனக்கு கல்யாணம் வேண்டாம் பெரியம்மா ப்ளீஸ். இப்ப என்னடி கல்யாணமா பண்ண போறோம், பொண்ணு பாக்கதான வந்து இருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த ஆண்டி உன் அம்மாவோட பிரேன் ரொம்ப நல்ல பேமிலி, அந்த பையனுக்கு உன்னை எங்கேயோ பாத்து பிடிச்சு போச்சாம், கடைசில விசாரிச்சு பார்த்ததுலதான் தெரிஞ்சுச்சாம் நீ பிரேண்டோட பொண்ணுன்னு, அதான் வந்து இருக்காங்க. போய் டிரஸ் மாத்திட்டு அந்த ஆரஞ்சு கலர் சாரி கட்டிட்டு வா சீக்கிரம். அம்மா ப்ளீஸ்மா, நான் சொல்றத கேளுமா, வேண்டாமா, போய் கட்டிட்டு வா. பிரியா சும்மா காபி குடுக்கறதுக்கு என்ன உனக்கு, போ.
சும்மாதானே, அதுக்கு எதுக்கு சாரி கட்டணும், இப்படியே போய் குடுத்துட்டு வரேன் குடுங்க. எதிர்த்து பேசாம போ பிரியா, அப்பா வந்தா டென்ஷன் ஆயிருவாரு போ. வேற வழி இல்லாம நானும் சாரி கட்டிட்டு காபி குடுத்தேன். மாப்பிள்ள உன்கிட்ட தனியா பேசணும்னு சொன்னாரு பிரியா, மேல போய் பேசிட்டு வாங்கன்னு. அப்பா சொன்னதுமிதான் சாக்குன்னு அவன கூப்பிட்டு மேல போனேன். அவன் கிட்ட ஒன்னு விடாம எல்லாத்தையும் சொல்லிட்டேன். புரிஞ்சுக்கோங்க சார், என்னால உங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியாது. உங்களுக்கு என்ன விட நல்ல பொண்ணு கிடைக்குமான்னு தெரியல, பட் ஒரு பொண்ணு கிடைக்கும் சார். டோட் என்ன பிடிக்கலேன்னு சொல்லிருங்க ப்ளீஸ். ஹலோ ஹலோ, பேசி முடிச்சிட்டீங்களா? நான் பேசலாமா? ஹம். இப்ப எதுக்கு இதெல்லாம் என்கிட்டே சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கதானே என்ன பொண்ணு பார்க்க வந்து இருக்கீங்க தான். கீழ ரெண்டு பேர் இருக்காங்களா? ம். அவங்களும் தான் உங்கள பொண்ணு பார்க்க வந்து இருக்காங்க டோட். அவங்கள்ட்ட சொல்லி இருக்கலாம்ல. அது இல்ல, நீங்கதானே மாப்பிள்ள, அதான் உங்ககிட்ட சொன்னேன். நான் மாப்பிள்ளன்னு யார் சொன்னா? யார் சொல்லணும்? மாப்பிள்ள உன்கிட்ட தனியா பேசணும், போய் பேசிட்டு வான்னு சொன்னப்ப நீங்கதானே கூட வந்தீங்க. கூட வந்தா மாப்பிள்ளையா? நான் சும்மா வந்தேன். மாப்பிள்ள உள்ள இருக்கான், போய் பாரு. உள்ளயா? ம். உள்ள போனேன். எனக்கு தலையே சுத்திருச்சு. கனவா நிஜமா தெரியல. Because அங்க இருந்தது கார்த்திக், நான் லவ் பண்ண கார்த்திக் டோட். நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் என்ன அழ வச்ச கார்த்திக் டோட். என்னால இப்பயும் அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் இந்த தடவை வந்தது ஆனந்த கண்ணீர். ஓடி போய் அவன ஓங்கி ஒன்னு கன்னத்துலயே பளார்னு விட்டேன். ஏண்டி, ஏன் நீ இன்னைக்கு வரல? நீ வருவ உன்ன பாக்கலாம்னு எவ்ளோ ஆசையா வந்தேன் தெரியுமா டூட். நீ வரவே இல்ல டூட். எனக்கு எவ்ளோ கஷ்டமா இருந்துச்சுன்னு தெரியுமா? நான் வரலேன்னு யார் சொன்னா? பிரவீன் அண்ணாதான் சொன்னாங்க. நான் தான் சொல்ல சொன்னேன். வந்தேன், உன்ன பார்த்தேன் டூட். பிங்க் கலர் சாரி ல அவ்ளோ அழகா இருந்த டூட். என் அம்மாவும் சொன்னாங்க, டேய் அந்த கல்யாணத்துல பார்த்ததை விட சாரி ல அழகா இருக்கான்னு சொன்னாங்க. ஆண்டி வந்து இருந்தாங்களா? ஹம். எந்த கல்யாணத்துல என்ன பார்த்தங்களாம்? உன் அத்தையோட பொண்ணு கல்யாணத்துல உன்ன பார்த்துதான் உன்ன ரொம்ப புடிச்சு போய் உங்க அம்மா கிட்ட உன் போட்டோலாம் வாங்கிட்டு வந்து என்கிட்டே காமிச்சாங்க. அப்புறம் நானும் வேற வழி இல்லாம உண்மை எல்லாம் சொல்லிட்டேன். என்ன உண்மை? லவ் பண்ணதுதான். நான் லவ் பண்ணதா? இல்ல, நான் லவ் பண்ற பொண்ணே இவதான் மான்னு சொன்னேன். நீ லவ் பண்ணியா? நீதான். அப்ப என்ன லவ் பண்ணவே இல்லையே. யார் சொன்னா? நீதானே டூட். வெயிட் டோட். ஆமா, நீ எப்ப இருந்து என்ன லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண? அதெல்லாம் சொல்ல முடியாது. ப்ளீஸ் சொல்லு. உன் காலேஜ் ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு நீ ஒரு ஏலோ சுடிதார் போட்டிருந்தா, கரெக்ட் ஆ? ஹம் மாமா, என் பிரேண்ட் சுபா எடுத்து கொடுத்தது. அன்னைக்குதான் லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்ல ஒரு நம்பிக்கை வந்துச்சு டோட். அதுக்கு அப்புறம் டான்ஸ் கிளப்க்கு நீ பேர் கொடுப்பேன்னு ப்ரோமிஸா? நான் எதிர்பார்க்கல, சும்மா உன்னை பாக்கறதுக்கு ரீசன் வேணும்ல, அதுக்கு தான் வந்தேன் டோட். நீ ஜோன் பண்ணதும் எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி தெரியுமா டோட். முன்னாடிலாம் டெய்லி ஈவினிங் பிராக்டிஸ்ல கிடையாது, நீ வந்தக்கு அப்புறம் தான் டெய்லி பிராக்டிஸ் வச்சேன் டோட். உன்னை டெய்லியும் பார்க்கணும் போல இருந்துச்சதான் அப்படி ஒரு செட்டப். அடப்பாவி, அப்புறம் ஏன் ஸ்டார்டிங்ல என்கிட்டே பேசவே இல்ல? ஓரு வெக்கம், பயம், எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் பேசுறலாம், ஆனா லவ் பண்ற பொண்ணுகிட்ட பேசுறதுதான் கஷ்டம். ஹம். அப்புறம் ஏன் நான் ப்ரொபோஸ் பண்ணப்ப வேண்டாம்னு சொன்னீங்க?
அதுவா, ஆக்சுவலி நான் உன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணலாம்னு நினைச்சுதான் நீ பேஸ் வாஷ் பண்ண போனப்ப நானும் பின்னாடி வந்தேன் டோட். நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ சொல்லிட்ட டோட். என்னால சந்தோஷம் தாங்கவே முடியல டோட். அதே சமயம் பயம் ஆயிருச்சு. எங்க இதெல்லாம்? உனக்கு என் மேல வெறும் இம்பெக்ஷனா இருந்து நீ என்ன விட்டுட்டு போயிட்டீனா என்னால சத்தியமா தாங்க முடியாது டோட். First love டோட். அதனாலதான் வேண்டாம்னு சொல்லிட்டேன் டோட். அதனாலதான் டான்ஸ் கிளப்க்கும் நான் வராம இருந்தேன். சார்க்கு எப்ப நம்பிக்கை வந்துச்சு என் லவ் மேல? நான் கோன்வோகேரங்க்கு வர மாட்டேன்னு சொன்னதும் நீ அழுத்தில. அப்ப முடிவு பண்ணேன், இனி உன்ன விடக்கூடாதுனாதான். கோன்வோகேரங்க்கு வரத ஏன் சொல்லல? நீ எப்படியும் இருப்பேன்னு தெரியும், தூரமா நின்னு உன்ன ரசிச்சுக்கலாம்னு தான் சொல்லல.
ஃப்ரோடு.
நானா?
ம்.
கீழ போலாமா? கல்யாணத்துக்கு தேதி பிக்ஸ் பண்ணலாம் வாங்க. போதும் பேசுனது. ஆமா, அவர் யாரு?
என் ஃப்ரெண்ட். என்.
நான் அவர்தான் மாப்பிள்ளன்னு நினைச்சு வீட்ல வேண்டாம்னு சொல்லிட்டேன். அடிப்பாவி, சரிவிடு, பாத்துக்கலாம். என்னோட பைனல் இயர் முடிஞ்சதும் இனிதே கல்யாணம் டும் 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 என்று பெரியவர்களின் ஆசையோடு நடந்து முடிந்தது.